சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் இருந்த பனைமரம் சரிந்து சாலையில் சென்று கொண்டிருந்த ஆட்டோ மீது விழுந்ததில் ஓட்டுநர் உயிரிழந்தார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். கதிரவன், முழு விவரங்கள் என்ன?
கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் இருந்த பனை மரத்தின் அடிப்பகுதியில கரையான் அரித்த காரணத்தினால அது விழும்போது சாலையில் சென்ற ஆட்டோ மீது விழுந்திருக்கிறது. அதில் பயணித்த ஆட்டோ ஓட்டுநர் வந்துட்டு பலியாகியிருக்கிறார். ஆட்டோவின் பின்பக்கம் அமர்ந்திருந்த பள்ளி மாணவி நல்வாய்ப்பாக உயிர் தப்பியிருக்கிறார். இந்த சோக சம்பவம் நிகழ்ந்த நிலையில ஆட்டோ ஓட்டுநர் உடலானது தற்போது கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். தண்டையார்பேட்டையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் அப்துல் வாஹித் என்பது இந்த விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. ஆட்டோவில் பள்ளி மாணவி ஒருவரை சவாரிக்கு ஏற்றிக்கொண்டு கீழ்ப்பாக்கம் மேடவாக்கம் டேங்க் சாலையில் சென்று கொண்டிருந்த போது கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையின் வளாகத்தில் உள்ள பனைமரம் தானாக ஆட்டோவின் முன்பகுதி மேல் விழுந்ததில் ஆட்டோ ஓட்டுநர் அப்துல் வாஹித் சம்பவ இடத்திலே உடல் நசுங்கி இறந்திருக்கிறார். பின்னால் அமர்ந்திருந்த மாணவிக்கு எந்தவித காயம் இல்லாமல் நல்வாய்ப்பாக தப்பியிருக்கிறார். தகவல் அறிந்து தலைமைச் செயலக காலனி போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து இறந்த உடலை பரிசோதனைக்காக தற்போது கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் வைத்திருக்கிறார்கள். விழுந்த பனைமரத்தின் அடிப்பகுதியில கரையான் அரித்திருந்த காரணத்தினால அது விழுந்ததாகவும் அதை உடனடியாக அப்புறப்படுத்தியதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஆட்டோ ஓட்டுநர் அப்துல் வாஹித் நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவியை நுங்கம்பாக்கத்தில் சவாரி ஏற்றி அயனாவரத்துக்கு அழைத்து செல்லும் போது அந்த விபத்து நடந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக தான் இந்த ஆட்டோவை அவர் வாங்கியிருப்பதும் சிறு கை குழந்தைகள் அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மற்ற மரங்களையும் பழைய மரங்களையும் அகற்றக்கோரி அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அடியில் அதாவது பனைமரத்தின் அடியில கரையான் அரித்திருந்த காரணத்தினால் அது இந்த மரம் சாய்ந்திருப்பதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.